திராவிட மாடல் ஆட்சியில் நீதியை காக்க நீதிமன்றமே போராட வேண்டி உள்ளது என பாஜக மாநில செயலாளர் அஸ்வத்தாமன் திமுக அரசை கடுமையாக விமர்சனம் செய்தார். கடலூர் மாவட்டம் திருமானிக்குழி பகுதியில் நியூஸ் 7 தமிழ் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்த அவர், திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் திமுக அரசுக்கு இந்துக்கள் மீதான வன்மத்தை காட்டுகிறது என கூறினார். தற்போதைய சூழலில் திமுக அரசிடம் இருந்து நீதியை காப்பாற்ற நீதிமன்றமே போராடி வருகிறது என்றும், இதற்கான பதிலடியை 2026 சட்டமன்ற தேர்தலில் மக்கள் கொடுப்பார்கள் எனவும் தெரிவித்தார்.
திமுகவினுடைய திராவிட மாடல் பேய் ஆட்சியில தமிழர்கள் தங்களுடைய தெய்வத்தை வணங்குவதற்கு கூட போராட வேண்டியிருக்கிறது. நீதிமன்ற ஆணை வந்த பிறகும் கூட அதை செயல்படுத்த மாட்டேன் என்று இந்த திராவிட மாடல் பேய் அரசு ஒற்றை காலில் நின்று கொண்டிருக்கிறது. மக்கள், பொதுமக்கள் நீதியை கேட்டு நீதிமன்றத்திட்ட போய் போராடுவோம். ஆனா திமுகவினுடைய இந்த பேய் ஆட்சியில நீதிமன்றங்களே நீதியை காப்பாற்றுவதற்கு இந்த திராவிட மாடல் பேய் ஆட்சியிடம் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது.
விளம்பர இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும். இணைந்திருங்கள் நியூஸ் 7 தமிழோடு.